வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வலைதளங்களில் படித்த ஒரு சிறு கை வைத்திய குறிப்பு. அதாவது மாதவிடாயை நமக்கு தள்ளி போடுறதுக்கு ஏதாவது உபாயங்கள் இருக்குதான்னு பல பேருக்கு இந்த தேடுதல் இருக்கும். அவங்களுக்காக சில மாதவிடாயை தள்ளி போக வைப்பதற்கான கை வைத்தியம் என்ன பண்ணலாம் ன்னு பார்க்கலாம். அதாவது உடல் நலத்தை கெடுத்து கொள்ளாத ரொம்ப எளிமையான மருத்துவமாக இருக்கணுங்கிறத. பொதுவாக இயற்கைக்கு எதிராக நம்ம செயல்படக்கூடாது. அப்படி செயல்பட்டால் ரொம்ப பெரிய டேமேஜ் பண்ணிக்காமல் இருக்கணுங்கிறதுனால சிறு சிறு குறிப்புகள். அதாவது சப்ஜா விதை இன்னும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து இரவு கால் டம்ளர் தயிரில் ஒரு டீஸ்பூன் சப்ஜா விதையை ஊற போட்டு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் உடனடியாக பலன் கிடைக்கும். இரத்தப்போக்கு அதாவது நிற்கும். மாதவிடாயை அதாவது ஸ்டாப் பண்ணிக்கணும் என்ன. அப்போ ரத்தப்போக்கு நிற்பதற்கு ஓவர் ப்ளீடிங் இருக்கிறவங்க இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதாவது நாட்டு மருந்து கடையில் சப்ஜா விதையை வாங்கிட்டு வந்து நைட்டில் ஒரு கால் டம்ளர் தண்ணியில் தயிர் இல்லை ஊற போட்டு அந்த விதையை ஊற போட்டுட்டு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் உடனடியாக பலன் கிடைக்கும், இரத்தப்போக்கு நிற்கும். சரி, வந்த ஓவர் ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணுறதுக்கு மருந்து பார்த்தாச்சு. வரப்போகிறத தள்ளி வைக்கிறதுக்கு மருந்து இருக்கா? ஆனால் இருக்குதுங்க நாட்டு மருந்தில். இதற்கு இதே சப்ஜா விதை தான். இந்த சப்ஜா விதை தயிர் கலவையை சாப்பிட்டு ரெண்டு மலை வாழைப்பழத்தை சாப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்க வேண்டும். கண்டிப்பாக அன்றைக்கு மாதவிலக்கு ஆகாது. அதாவது அதே சப்ஜா விதை அதே போல் தயிரில் ஊற போட்டு சாப்பிட்டுட்டு மலை வாழைப்பழம்னு சொல்லி இந்த பெரிய பழமுதிர் சோலைக்கெல்லாம் போனீங்கன்னா கிடைக்கும். அந்த மலை வாழைப்பழத்தை வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் டேட்டாக இருந்தாலும் அன்றைக்கி மாதவிடாய் ஆகாது. சரி, இதுக்கு வேறு ஏதாவது உபாயம் இருக்குதா? ஆனால் இருக்குது. காலையில் வெறும் வயிற்றில் கைப்பிடி பொட்டுக்கடலையை, அதாவது பொட்டுக்கடலைன்னு சட்னி அரைக்கிறோம் இல்லையா, அந்த பொட்டுக்கடலையை மென்று தின்னுட்டு ஒரு டம்ளர் பச்சை தண்ணீர் குடிங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து தான் வேறு ஏதோ சாப்பிட்ணும். அதாவது டீ காஃபி குடிக்கிறதாலும் ஒரு மணி நேரம் கழித்து அந்த காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலையை போட்டு மென்று நல்லா மண் பல்லால் அரைச்சி சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பச்சை தண்ணி குடித்தா போதும். என்ன அப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா கட்டாயம் அன்றைக்கி மாதவிலக்கு வராது. இப்படியே அஞ்சாறு நாள் கூட மாதவிலக்கை தள்ளி போடலாம். டெய்லி இதே உபாயத்தை கடைப்பிடிச்சி அஞ்சாறு நாள் கூட தள்ளி போடலான்னு சொல்கிறாங்க. உடம்பை பாதிக்காத எளிய வழி. கூடவே உடம்புல இந்த பொட்டுக்கடலையில் இருக்கிற புரோட்டீன் சத்தும் சேரும். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். சில சமயம் பார்த்தோம்னா சீக்கிரமே மாதவிலக்கு வந்துட்டால் பரவாயில்லையேன்னு நினச்சா அதுக்கும் ஒரு கை வைத்தியம் இருக்குது. கொஞ்சம் எள்ளையும் வெல்லத்தையும் சேர்த்து தின்னுங்க. அதாவது கொஞ்சம் எள்ளையும் வெல்லத்தையும் சேர்த்து தின்னுங்க, பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எள் வெல்லம் இரண்டும் சூட்டை கிளப்பி விட்டு மாத விளக்கையும் வரவழைத்துவிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டுத்துலேயுமே நிறைய கால்சியம் இருக்கிறதுனால ரத்தத்தில் கால்சியம் சேரும்போது உடலின் புரிதல் ஏற்பட்டு அடுத்த எண்டோமெட்ரியம் ஜவ்வு உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகிறதுனால இந்த மாதவிலக்குங்கிறது உடனே நடக்கும். அதனால் சீக்கிரமே மாதவிலக்கை வர வைக்கணுன்னாலும் இந்த உபாயத்தை கடைப்பிடிக்கலாம். நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த அனுபவ வைத்தியம் இது. வாழ்க வளமுடன்.